Hi hello and welcome back to my channel Sai Kavin kitchen. இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா வீடியோக்கு கீழே வர ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே வர பெல் சிம்பிளை கிளிக் பண்ணி ஆல்ங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே ஈஸி பீஸியான பீஸ் மசாலா எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த பீஸ் மசாலா பார்த்தீங்கன்னா சப்பாத்தி பூரி கூட சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். காலைல குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு லஞ்ச் பேக் பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக செய்கிறதுக்கு டக்குன்னு ரெடி பண்ணிடலாம். அப்போ வாங்க இது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு நான் இன்றைக்கி ரெண்டு பெரிய வெங்காயம் ரஃபாக சாப் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். அடுத்ததாக கூடவே ஒரு பெரிய பழுத்த தக்காளி அதையும் ரஃபாக சாப் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். கூடவே காரத்துக்கு ஒரு பச்சை மிளகா, கொஞ்சமாக புதினா இலைகள் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ரெண்டு துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். அடுத்தது இது கூட ஒரு ரெண்டரை ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அடுத்ததான் அந்த மசாலாவுக்கு தேவையான ஸ்பைசஸ் எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கு ஒன்றரை ஸ்பூன் அளவு காஷ்மீரி மிளகாய் தூள், ஒன்றரை ஸ்பூன் சிக்கன் மசாலா, ஒரு ஸ்பூன் அளவு கரம் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்து நல்லா நைஸாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துட்டு வந்துருங்க. அடுத்ததாக ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு குக்கர் வச்சுக்கோங்க. அது ரெண்டு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு ஒரு ஸ்பூன் அளவு கறி மசாலா பட்டன், வீட்டிலே செஞ்ச கரம் மசாலா இருக்கும் இல்லையா, அதை நான் ஆட் பண்ணியிருக்கேன். அடுத்ததாக ஒரு ஒரு ஸ்பூன் அளவு சோம்பு நல்லா ஃப்ரெஷ்ஷாக க்ரஷ் பண்ணது அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு பாதி பெரிய வெங்காயம் நல்லா பொடுசாக கட் பண்ணது அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி ஆட் பண்ண தேவையில்லை, ஏன்னா ஆல்ரெடி நம்ம அந்த அரைச்ச பேஸ்ட்லேயே வந்து ஆட் பண்ணியிருக்கோங்கிறதுனால. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இது கூட நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்க அந்த கிரவுண்ட் பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு, கூடவே ஒரு கால் ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இந்த எண்ணெயிலே லோ ஃப்ளேமில் வச்சு அதோட பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இந்த மசாலாவோட பச்சை வாடை போய் போகிற வரைக்கும் நல்லா வதக்கினதுக்கப்புறமா இது கூட ஒரு பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு நல்லா வந்து வேக வச்சு தோல்லாம் எடுத்துட்டு நல்லா மசிச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து இதை வந்து இந்த மசாலாவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து மசாலாவுக்கு நல்ல ஒரு டேஸ்ட் தரும். கூடவே பார்த்திங்கன்னா நம்ம தேங்காய்லாம் அந்த மசாலாவில் எதுவுமே அரைச்சி ஊற்ற போகிறதில்ல. இது மசாலாவுக்கு நல்ல ஒரு திக்னஸுமே தரும். அதனால ஆட் பண்ணிக்கிறோம். உருளைக்கிழங்கு நல்லா அந்த மாதிரி மசிச்சு விட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து மசாலா வந்து சேர்ந்தாப்புல இருக்கும். அடுத்ததான் இது கூட ஓவர் நைட் ஊற வச்ச வெள்ளை பட்டாணி நான் ஒரு கப் அளவு எடுத்திருக்கேன். அதை வந்து இது கூட சேர்த்துக்கிறேன். நீங்கள் வெள்ளை பட்டாணிக்கு பதிலாக பச்சை பட்டாணி கூட எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஊற வச்ச பட்டாணி எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு முறை கலந்து விட்டுருங்க. இப்போ உருளைக்கிழங்கு இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நமக்கு கெட்டியாக இருக்கும். நம்ம சப்பாத்தி பூரி கூட சர்வ் பண்ணணும் அப்படிங்கிறதுனால இது கூட நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி இதில் ஒரு ரெண்டு கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுருக்கேன். இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் எல்லாமே செக் பண்ணிக்கோங்க. குக்கரில் வச்சு வேக விட போகிறோம் அப்படிங்கிறதுனால ஓரளவுக்கு இந்த மாதிரி ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் திக்காகவும் இல்லாமல் இந்த மாதிரி இருக்க அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி இது ரெண்டுலேருந்து மூணு விசில் வேக வச்சு எடுத்து ஓப்பன் பண்ணி பார்த்திங்கன்னா நல்ல கம கமன்னு சூப்பரான டேஸ்ட்டில் சப்பாத்தி பூரிக்கு சூப்பரான side dish recipe peas masala இப்போ ரெடி ஆகிடுச்சு.
பார்க்கவே நல்லா கலர்ஃபுல்லாக தகதகன்னு இருக்கு இல்லையா? கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் ஸ்கூலுக்கு போகிறவங்க கிட்ஸுக்கு மார்னிங் செஞ்சு கொடுத்து பாருங்கள். ரொம்பவே ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். கிட்ஸு கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க.
எக்ஸ்ட்ரா ரெண்டு சப்பாத்தி கூட சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் நிறைய சைட் டிஷ் ரெசிபிஸ் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த ரெசிபிஸோட வந்து என் கார்டு என் படம் தரேன். வேணுங்கிறவங்க செக் பண்ணிக்கோங்க. வேறு ஒரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Take care, bye.